Welcome to my NRG Recruiter channel. Hello Madurai மக்களே, இன்னைக்கு நான் NRG Recruiter சேனல்லேருந்து என்னென்ன jobs கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First job accountant cum admin. இது எங்கே லொக்கேட் ஆகுன்னு பார்த்தா நம்ம KK நகர் தாங்க. Timing morning 10 to 5 o'clock. Salary எனக்கு 8,000 12,000 வரைக்கும் தர ரெடியாக இருக்காங்க. இதுக்கு கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. Tally and bank statement, vouchers இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ண தெரிலையா? கீழே நம்பர் இருக்குது. ஸோ அவங்களுக்கு நீங்கள் கால் பண்ணி ஆர் மெசேஜ் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் கேட்டுக்கலாம். அடுத்த ஜாப் சர்வீஸ் டெக்னீஷியன்ஸ். இது ஹோம் தேட்டரில் வச்சு கொடுத்துருக்கவங்களுக்கு நம்ம சர்வீஸ் டெக்னீஷியன் பண்ணுற மாதிரி இருக்கும். எங்கள் லொக்கேஷன் பார்த்தா அண்ணா நகருங்க. இதுக்கு கண்டிப்பாக டிப்ளமோ ட்ரிபிள் இ படித்த கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் வேணும்னு இருக்காங்க. ஸோ அவங்க ஃப்ரெஷர்ஸாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க, நீங்கள் உடனே விண்ணப்பிக்கலாம். சேலரி ஸ்டார்டிங்கே 14,000 தருவாங்க. அதுக்கப்புறம் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து சேலரி நெகோஷியபிளாக கொடுப்பாங்க. எங்கள் லொக்கேஷன்னா அண்ணா நகர். இதுக்கு எப்படி அப்ளை பண்ண தரேன்னா கீழே நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் ஜாப் டைப்பிஸ்ட். அட்வொகேட் ஆஃபீஸ்க்கு டைப்பிஸ்ட் கேட்டிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் தான் வேணும். ஃப்ரெஷர்ஸாக இருந்தால் கூட எடுத்துப்பாங்க. Timing 9:30 to 6:30. Salary 10,000. கண்டிப்பாக டைப்பிங் கோர்ஸ் முடிச்சிருக்கணும். இங்கிலீஷ் ஜூனியர் ஆர் ஹையர் எதுனாலும் ஓகேங்க. லொக்கேஷன் எங்கன்னு தானே கேட்குறீங்க? அட நம்ம KK நகர் தாங்க. கீழே நான் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் உடனே கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் கேட்டுக்கலாம். Next job civil site engineer. இதுக்கு ஃப்ரெஷர்ஸ் கேண்டிடேட் தான் கேட்டிருக்காங்க. பிஇ டிப்ளமோ சிவில் யாருனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். Timing 8 to 6. Starting சேலரியே 15,000. இதுக்கு எப்படி அப்ளை பண்ண தெரிலையா? கீழே நம்பர் இருக்குது, கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் தாராளமாக கேட்டுக்கலாம். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் ரெடியாக இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இது எந்த மாதிரி ஜாப்ஸ்னால் ப்ராஜெக்ட் கொடுத்துருவாங்க. ஸோ அந்த ப்ராஜெக்ட்டுக்கு நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டார்டிங்கே இந்த சேலரி, அதுக்கு போக போக உங்கள் சேலரி இன்க்ரிமெண்ட் ஆகும். Thanks for வாட்சிங். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நிறைய ஜாப்ஸோட நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.